Serial actor Vetri Vasanth அவர்கள் இதுக்கப்புறம் நீ நான் காதல் சீரியல்லையும் ஹீரோவாக ஒர்க் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். siragadikka aasai serial மூலியமா மக்கள் மனசுல மிகப்பெரிய இடம் பிடிச்சிருக்கவர் தான் வெற்றி வசந்த். அந்த ஒரு சீரியலில் முத்து அப்படிங்கிற கேரக்டர் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ஏதோ நம்ம பக்கத்து வீட்டு பையனை பார்க்குற மாதிரியே இவரோட இயல்பான ஆக்டிங் மக்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சு போச்சு. மேலும் அந்த ஒரு சீரியல் ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு பெற்று டிஆர்பிலையுமே நம்பர் 1ல இருக்கு. அண்ட் இப்போ வர அந்த சீரியலுக்கு மிகப்பெரிய ஒரு மவுஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில விஜய் டிவியில ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கக்கூடிய நீ நான் காதல் அப்படிங்கிற நாடகத்துல ரீசெண்டாக வந்த ப்ரோமோல வெற்றி வசந்த் அவர்கள் இடம்பெற்றிருந்தாரு. இந்த ஒரு ப்ரோமோவை பார்த்ததுக்கு அப்புறம் ரசிகர்கள் எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, வெற்றி வசந்த் அவர்கள் இதுக்கப்புறம் நீ நான் காதல்ல நடிக்க போறாரு போல, புதுசா அந்த ஒரு சீரியல்லையுமே அவர் ஆக்ட் பண்ண போறாரு போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க. இந்த ஒரு சீரியல்ல கமிட் ஆகிறீங்க அப்படின்னா சிறகடிக்க ஆசையில இதுக்கப்புறம் நடிக்க மாட்டாரோ, ஒருவேளை சைமல்டேனியஸ்லி ரெண்டு சீரியல்லையுமே இவர் நடிக்க போறாரோ அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட டாக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. மேலும் சிறகடிக்க ஆசையில இவர் ரொம்பவே ஏழ்மையான ஒரு கதாபாத்திரம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. நீ நான் காதல் படத்துல இருக்க ஹீரோ பயங்கர பணக்காரராக இருப்பாரு, ஒருவேளை அந்த ஒரு கேரக்டர் இவர் பண்ண போறாரோ அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட டாக் சோசியல் மீடியால வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி சமீபத்தில் தெரிய வந்திருந்தது என்ன அப்படின்னா, வெற்றி வசந்த் அவர்கள் சிறகடிக்க ஆசையில தான் மெயின் ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த ஒரு நாடகம் சூப்பராக போய்கிட்டு இருந்ததுனால இப்போதைக்கு அந்த சீரியலை அவர் கைவிட மாட்டாரு. அதே நேரம் அவர் புதுசாலாம் நீ நான் காதல் சீரியல்ல போயிட்டு கமிட் ஆகல, சும்மா கெஸ்ட் ரோலுக்காக தான் அவர் போயிருக்காரு. இதற்கு முன்னாடியுமே விஜய் டிவியில ஒரு சில சீரியல்ஸ்ல இவர் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ இந்த ஒரு நாடகத்தில் அவர் கெஸ்ட் ரோல் பண்றாரு. மேலும் இந்த ஒரு விஷயத்தை வெற்றி வசந்த் அவர்களே அவரோட சோசியல் மீடியா பேஜில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. siragadikka aasai serial மூலியமாக தான் எனக்கு இந்த ஒரு லைஃப் கிடைச்சிச்சு. இதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சாலுமே சரி அது செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் siragadikka aasai சீரியலை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நான் வெளில போவேன். அது வரைக்கும் எனக்கு சினிமாலே நடிக்க சான்ஸ் கிடைச்சாலும் அதை செகண்டரியாக வச்சு தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. நீங்கள் siragadikka aasai serial பார்ப்பீங்களா? அதை பற்றின உங்களோட தாட் என்ன கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க டைரக்டர் லிங்குசாமி அவர்கள் ஆக்டர் அஜித் அவர்களை பற்றி ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நானும் அஜித் சாரும் ஜி அப்படிங்கிற படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தோம். அந்த ஒரு படம் எடுக்கும் போது நிறைய விஷயங்கள் எனக்கும் அஜித் சாருக்கும் தெரிய வந்துச்சு. அண்ட் அஜித் சார் கூட க்ளோஸாக பழகக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிருந்துச்சு. அந்த ஒரு படத்தில் நடிக்கும் போது அஜித் சாருக்கு சுத்தமாக நடிக்க விருப்பமே கிடையாது. ஏன் சார் கதை பிடிக்கலையா அப்படின்னு கூட நான் கேட்டேன். அதெல்லாம் இல்லை, எனக்கு இப்போதைக்கு எந்த படத்துலையுமே நடிக்க பிடிக்கல, கார் ரேஸ் போகிறதுல தான் அதிக ஈடுபாட்டோட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அஜித் சார் சொல்லியிருந்தாரு. எப்படா இந்த படங்கள்லாம் முடியும், கார் ரேஸுக்கு போகலாம் அப்படிங்கிறத தான் அவர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு தாகம் தான் ரீசெண்டாக நடந்த விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கில் கூட அவர் காரை ஃபோர்ஸாக ஓட்டி கீழே விழுந்திருந்தாரு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பண்ணக்கூடாது, பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி லிங்குசாமி அவர்கள் கேட்டுக்கிட்டாரு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.